நூடுல்ஸை இப்போ ஹக்காவை கொதிக்க வைக்கிறதுக்காக ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுக்கோங்க. கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் எதுக்கு ஊற்றுக்கிறோன்னா இப்போ நூடுல்ஸ் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஊற்றிக்கிறோம். இப்போ இதில் நம்ம நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஹக்காவை கேப்சிகம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ நம்ம அதில் மேலே கேபேஜ் முட்டைகோஸை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதையும் நல்லா சார்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே நல்லா டீப் ஃப்ரை ஆகிற அளவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ ஹக்காவை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பேர் தான் சோயா சாஸு. இது டார்க் சோயா சாஸ். இது ஃப்ளேவரில் இந்த பிராண்டில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும் இது. நெக்ஸ்ட்டு அதே பிராண்ட்லேயே சில்லி சாஸ் இருக்குது. சில்லி சாஸும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். சோயா சாஸும் சில்லி சாஸும் இந்த டிஷ்ஷுக்கு உங்களுக்கு போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு சில்லி மிளகா இல்லாட்டி சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டு சாப்பிடும்போது கூட வச்சுக்கவும் நீங்கள் சில்லி சாஸை யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போது உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது டார்க் சோயா சாஸ்னால நான் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக டேஸ்ட்டுக்காக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தைங்க எல்லாரும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றி பாயில் பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா கரெக்டான கண்டென்சிக்கு வந்திருக்கு. பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை, நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து காய்கறி நல்லா பாயில் ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ நம்மளுக்கு ஹக்கா வெ வெந்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க நம்மளோட மசாலாவை எடுத்து ஹக்கால ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுவையான அழகான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ்ஷு. இப்படி பண்ணி கொடுங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்.